எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நைட்டில் என்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கிராட்டிடியூடாக எழுதலான்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட் கிராட்டிடியூன்றது நீங்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்க போகிறதுக்குள்ள உங்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடந்தது எழுதுறது தான் நைட் gratitude. இதில் வந்து உங்களுக்கு என்னென்னா மார்னிங் gratitude மாதிரியே தான் உங்களுக்கு இந்த health, wealth, money, relationship, self, career மாதிரியே. ஸோ இதில் அது எல்லாமே எழுத முடியுமான்னு சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்கள் மிஸ் ஆகும், ஒரு சில விஷயங்கள் ரிப்பீட் ஆகும். இந்த மாதிரி ஒரே நாளில் வந்து நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டது, ஸோ அதே மாதிரி நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸ் போனது வந்து, ஸோ இதே மாதிரி ஒரே ரொட் ஒரே மாதிரி ரொட்டீன் இருக்கிற மாதிரி தான் இருக்குமே. ஸோ எப்படின்னா இப்போ நான் மார்னிங் gratitude சொல்லியிருப்பேன் சென்டென்ஸ் வந்து ரிப்பீட் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனால் நைட் gratitude நீங்கள் ரிப்பீட் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ரொட்டீன் மாறாமல் இருந்ததுன்னா நோ ப்ராப்ளம்.
மோஸ்ட்லி ரொட்டீன் யாருக்கும் மாறாது. ஸோ எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி அதே மாதிரி தான். ஆஃபீஸ் போகிறதோ, தொழில் பண்ணுறதோ, இல்லை நீங்கள் வந்து வீட்டு வேலை பார்க்குறதோ. ஸோ மோஸ்ட்லி நைட் கிராட்டிடியூடுக்கு வந்து நீங்கள் புதுசாக எழுத வேண்டிய எதுவும் இருக்காது. ஒரே நாள் எல்லா மாதிரி எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இன்றைக்கி என்ன எழுதுறோம், நாளைக்கு அதே திருப்பி ரிப்பீட் ஆகும். மேபி ஒன்று ரெண்டு மூ ரெண்டு மூணு சென்டென்ஸ் வரலாம். இப்போ எப்படின்னா, இப்போ நான் ஒரு நாள் நீங்கள் இப்போ வெளியே போவீங்க, கேப் புக் பண்ணுவீங்கன்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். நன்றி, இன்றைக்கு எனக்கு கேப் ரொம்ப சுலபமாக கிடைத்தது நன்றி, அந்த மாதிரி எழுதிக்கலாம். ஸோ அது மாதிரி என்ன சொல்கிறேன்னா, மோஸ்ட்லி ஸ்டேட்மெண்ட் மாறாது. ஆனால் ஒரு ஒரு சில நாள் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டேட்மெண்ட் எக்ஸ்ட்ரா ஆகுமே தவிர மற்றபடி நைட் gratitude வந்து சேமாக தான் இருக்கும். நன்றி.
இப்போ இந்த ஸ்லைடில் பாருங்களேன், நான் சில வாக்கியங்கள் கொடுத்துருக்கேன். நன்றி, இன்று என் நாள் நன்றாக சென்றது. நன்றி, இன்று எனக்கு எனது அலுவலக வேலைகள் சிறப்பாக நடந்தது. அதே மாதிரி நன்றி, இன்று நான் ஆரோக்கியமாக இருக்க பாக்கியசாலியாக இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் உங் அன்றைக்கி நாளில் காலையில் எழுந்திரிச்சிலேருந்து நைட்டு தூங்க போகிறதுக்குள்ளே என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடந்தோ அதெல்லாம் நம்ம ராத்திரி நன்றி எழுதுறதுன்றது நமக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அந்த நாள் முடியும் போது நமக்கு இவ்வளோ நிறைய விஷயங்கள் நடந்திருக்கான்றது நமக்கு இது மூலிமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ நைட்டு gratitude எழுதுனா நமக்கு என்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு ஒரு நாளில் வந்து நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கும், சில கெட்ட விஷயங்களும் நடந்திருக்கும், சில நம்ம எதிர்பார்க்காத சில விஷயம் நடந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம நைட்டு gratitude நம்ம எழுதும் போது நம்மளோட கான்சியஸ் மைண்ட் நம்ம என்ன காட்டுறோம்னா, ஒரு நாளில் நம்ம எல்லாம் நடந்தாலுமே இவ்வளோ நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கே, ஸோ இதுக்கு நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்ற நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஓகே, இன்றைக்கி பரவாயில்ல, இன்றைக்கி ஏதோ ஒரு ஒரு உதாரணம் சொல்லணுமா, இன்றைக்கி பஸ் லேட்டாக கிடச்சிருக்கும், இல்லை வண்டி வந்து நடுவில் நின்று போயிருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து சில டைம்லாம் உட்காந்து ரொம்ப யோசிச்சுட்டே இருப்போம், ஐயோ நமக்கு பஸ் லேட் ஆகி போச்சு, நமக்கு வண்டி லேட் ஆகி போச்சு. ஸோ அது மாதிரி நம்ம வந்து யோசிக்காமல் ராத்திரி நம்ம நன்றி எழுதும் போது பரவாயில்ல, நமக்கு இவ்வளோ நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, நம்ம வண்டி லேட்டாலுமே பரவாயில்ல, நமக்கு நம்மளோட வேலைகள் ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிருக்கும், நமக்கு ஏதாவது இன்க்ரீ ஹைக் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். ஸோ அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணி எழுத எழுத நமக்கு லைஃப்பில் இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ அதான் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் போனால், ராத்திரி நீங்கள் தூங்க போகும்போது ஒரு மன நிம்மதியோடு தூங்க போகிறது தான் நம்ம அந்த நைட் gratitude நம்ம எழுதுகிறோம். ஸோ அதான் அதான் இதோட பலன்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அதுக்கு சொல்யூஷன் தரேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.